வணக்கம் நண்பர்களே, நாட்டுக்கோழி பண்ணையிலிருந்து நான் உங்கள் கோழிபாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் முதல் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நாள் இரவு கடுமையான மழை பெஞ்சிச்சு. அந்த மழையில் நான் செய்த பெரிய தப்புனால ஒரு 30 குஞ்சுக்கிட்ட இறஞ்சி போச்சு. சின்ன கோழியும் பெரிய கோழியும் ஒன்றா ஒரே ஷெட்டில் வச்சுருந்தேன். மழையில் எல்லாம் ஒதுங்கினதில் பெரிய கோழியெல்லாம் மிதித்து சின்ன ஒரு 30 கோழி குஞ்சுக்கிட்ட இறந்துருச்சு. அதில் ஒரு 15 கோழி குஞ்சு குத்துயிரும் கொலையுருமா எடுத்து ரெக்கவரி பண்ணி அவங்களுக்கு மருந்து உணவு கொடுத்து பாதுகாத்து வந்தேன். என்ன தான் மருந்து கொடுத்தாலும் அது ஒன் பை ஒன்னாக டெய்லி இறந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் யோசனை பண்ணேன், நம்ம மருந்தில் போடுற காசை முட்டையில் போடுவோம்னு சொல்லிட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி ஒரு 4 முட்டை அவிச்சு நல்லா திருவி இந்த மாதிரி வச்சேன். இவங்க நல்லா சாப்பிட்டு இப்போ இறப்பு வீதம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ இறப்பு இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். எல்லா கோழியும் நல்லா சேஃபாக இருக்குது, நல்லா வளர்ந்துருக்காங்க. நான் இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டையும் காய்கறியும் நிறையா இப்போ யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ கேரட்டு, இந்த மாதிரி பீட்ரூட்டு, கேரட்டு, கீரை இந்த மாதிரி வகைகள் தான் நான் அதிகமாக கோழிக்கு கொடுத்துட்ருக்கேன். அதனால கோழியுடைய இறப்புத்தன்மை ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதுபோக கோழியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் நாட்டுக்கோழி வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா காய்கறி அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு காய்கறி, கீரை இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கோழி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நான் செஞ்ச அந்த பெரிய தப்பை நீங்களும் செஞ்சிடாதீங்க. சின்ன கோழியும் பெரிய கோழியும் தனித்தனியாக வைங்க, ஒரே ஷெட்டில் போட்டு அடைக்காதீங்க. அப்படியே அடைச்சாலும் மழை நேரத்தில் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பாருங்கள், தட்டு காலி ஆயிடுச்சு. முட்டையும் கேரட்டும் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்க. இப்போ ஹெல்த்தியாக இருப்பாங்க. Thank you for வாட்சிங். Stay tune. Bye.